முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொடரப்பட்ட வழக்கில் தற்பொழுது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் பதவி இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இந்த நிலையில் அவருக்கு இந்த வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதால் அமைச்சர் பொன்முடி தற்பொழுது முன்னாள் அமைச்சராகிறார். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதியாகி இருக்கிறது. உயர்நீதிமன்றம் தற்போது இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் தொடரப்பட்ட இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் உயர்நீதிமன்றம் வழங்கிய கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு மறுப்பு தெரிவித்து தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மூன்று ஆண்டுக்கு குறைவாக கன்விக்ஷன் என்பது இருந்தால் அவர் இந்த உயர்நீதிமன்றத்திலேயே ஜாமீனை கோர முடியும். மூன்று ஆண்டுகளுக்கு மேலோ மூன்று ஆண்டுகளோ தண்டனை விதிக்கப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்பு விவரங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக பொன்முடி அவரது மனைவியின் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் அமைச்சர் எம்எல்ஏ பதவியை இழந்திருக்கிறார். முப்பது நாட்களுக்கு தண்டனையை நிறுத்தி வைத்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இது பற்றிய விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், இந்த தீர்ப்புல குறிப்பிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? அடுத்து சட்ட நடைமுறையில என்ன மாதிரியான விஷயங்களை திரு பொன்முடி அவர்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விவரங்கள் என்ன?
சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் அமைச்சர் எம்எல்ஏ பதவியை இழந்திருக்கிறார் திரு பொன்முடி. முப்பது நாட்களுக்கு தண்டனையை நிறுத்தி வைத்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். இந்த முப்பது நாட்களுக்குள் அவர் உயர்நீ உச்சநீதிமன்றத்தை அணுகி சட்ட நடைமுறைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் ஜாமீன் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், தற்பொழுது உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன, அடுத்து என்ன சட்ட நடைமுறைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க?
முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சொத்து குவிப்பு வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் விதித்திருக்கின்றார். இந்த தீர்ப்பு முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக நீதிபதி அறிவித்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. நேற்று முன்தினம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி குற்றவாளிகள் என்று அறிவித்து அதற்கான தீர்ப்பு விவரங்களை இன்றைய தினம் அறிவிப்பதாக தெரிவித்திருந்தார். அதையொட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோர் நேரில் ஆஜராகியிருந்தார்கள். அவருடைய மருத்துவ நிலைமையை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். அதனை கருத்தில் கொண்டு இந்த வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதாக நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். மிக முக்கியமாக இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக தீர்ப்பு வழங்கும் பொழுது அவருடைய பதவி என்பது எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் விதிக்கப்படும் பட்சத்தில் அதனை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற இயலாத ஒரு சூழல் இருக்கின்றது. உச்சநீதிமன்றம் சென்று உச்சநீதிமன்றத்தில் சென்று அவர் ஜாமீன் பெற வேண்டிய ஒரு நிலை என்பது காணப்படுகின்றது. மற்றொரு புறம் குற்றவாளி என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருப்பதால் மீண்டும் இந்த பதவியை தொடர்வதற்கு அவர் அந்த குற்றவாளி என்கின்ற தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கான ஆணையை பெற வேண்டியது ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. அதிகபட்சமாக இந்த வழக்கு பதிவு செய்த பிரிவுகளின்படி அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க இயலும். இருப்பினும் குற்றத்தின் தன்மை கருதி இது இன்றைய தினம் இந்த மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக விதிக்கப்பட்டிருந்தால் அதனை உயர்நீதிமன்றத்திலே ஜாமீனாக பெற முடியும், ஜாமீன் வழக்கை தாக்கல் செய்ய முடியும். மூன்று ஆண்டு என்பது விதிக்கப்பட்டிருப்பதால் தற்பொழுது உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு சூழல் என்பது.
தொடர்ந்து பேசலாம் பிரபாகரன். இதற்கிடையே நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், தற்பொழுது உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கு எவ்வளவு கால அவகாசம் இந்த தீர்ப்பின் வாயிலாக கிடைத்திருக்கிறது? தீர்ப்பு பற்றிய விவரங்களை இன்னும் விரிவா பகிர்ந்துக்குங்க.
வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கிறாங்க.
அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதில் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரூபாய் அபராதம் என்றாலும் கூட அது தகுதி நீக்கமாக கருதப்படும். இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை என்பதால் இயல்பாகவே அவர் பதவியிலிருந்து தகுதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபாகரன் தொடர்கிறார். பிரபாகரன், நீங்க தொடரலாம்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு இன்றைய தினம் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று ஆண்டு சிறை தண்டனை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று நிவாரணம் பெற வேண்டிய ஒரு சூழல் என்பது சட்ட ரீதியாக இருப்பதாக வழக்கறிஞர்கள் கருதுகின்றார்கள். இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக தண்டனை விதிக்கும் பொழுது அதனை உயர்நீதிமன்றத்திலே ஜாமீன் கோரி வழக்கு தாக்கல் செய்ய முடியும். மூன்று ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேல் விதிக்கப்படும் பட்சத்தில் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு நிலை என்பது காணப்படும். அதே போல அபராதம் என்பது ஒரு ரூபாய் அளவில் விதிக்கப்பட்டால் கூட தகுதி இழப்பு என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அமலாகும். அவர் தகுதி இழக்க நேரிடும். எனவே இதனை முப்பது நாட்களுக்கு நீதிபதி நிறுத்தி வைத்திருக்கின்றார். எனவே அடுத்ததாக உடனடியாக உச்சநீதிமன்றத்திற்கு சென்று இந்த குற்றவாளிகள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பின் மீது தடையாணை பெற்றால் மட்டுமே இந்த பதவியில் பொறுப்புகளில் தொடர முடியும் என்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. உடனடியாக இதற்கான நிவாரணத்தை அவர்கள் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு சூழல் என்பது காணப்படுகின்றது. இன்றைய தினம் அவருடைய மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ ஒரு அறிக்கையை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்.
பிரபாகரன், இணைப்பிலேயே தொடர்ந்து இருங்க.
அதனை
இதற்கிடையே நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷும் இணைந்திருக்கிறார். ரமேஷ், உயர்நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை அடுத்து என்னென்ன மாதிரியான சட்ட நடைமுறைகளை அணுகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது? இந்த முப்பது நாட்களுக்குள்ளாகவே உச்சநீதிமன்றத்தை அணுகணுமா? விவரங்கள் என்ன?
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குல அந்த கீழ் நீதிமன்றம் விடுவித்ததை எதிர்த்துதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்திருந்தது. அந்த வழக்கை விசாரித்துதான் நீதிபதி ஜெயச்சந்திரன் நேற்று முன்தினம் அந்த கீழ் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அப்போ அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு தண்டனை வழங்கப்படும், அதாவது குற்றவாளி என தீர்ப்பளித்திருந்தார். அந்த தண்டனை விவரத்தை இன்று அறிவிப்பதாக தெரிவித்திருந்தார். அதன்படிதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கு வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இருவரும் ஆஜரானால் நேரில் ஆஜராயிருந்தார்கள். நேரில் ஆஜராகி அப்போது மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ பொன்முடி சார்பில் ஆஜராகி அவருடைய மருத்துவ அறிக்கையெல்லாம் சுட்டிக்காட்டி குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதையடுத்து வாதங்களை கேட்ட நீதிபதி வந்து அவர்களுக்கு வந்து இரண்டு பேருக்கும் மூன்று ஆண்டுகள் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். இதையடுத்து இவர்களை உடனடியாக இந்த தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ சார்பில் வாதிடப்பட்டது. உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செல்ல உள்ளதாகவும் எனவே நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும், குறிப்பாக அவர் கேட்கும்போது முதலில் அறுபது நாட்கள் அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் நீதிபதி நான் முப்பது நாட்கள் நான் நிறுத்தி வைக்கிறேன், பிறகு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம் என்று தெரிவித்து அந்த முப்பது நாட்கள் அந்த தண்டனையை நிறுத்தி வைத்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். அதனால் உடனடியாக பொன்முடி மற்றும் அவர் மனைவியை யாரும் சிறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அவரது தகுதி இழப்பு என்பது உடனடியாக அது அமலுக்கு வந்துவிடுகிறது. அமைச்சர் பதவி மற்றும் எம்எல்ஏ பதவி ஆகியவையிலிருந்து அவரது தகுதி இழப்பு அவர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட தற்போதிலிருந்தே அவர் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில இதை எதிர்த்து உடனடியாக அந்த உச்சநீதிமன்றத்துக்கு அணுகுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ தலைமையிலான அந்த குழு என்பது இப்போ மேற்கொண்டு வருகிறது. இந்த அதாவது குறிப்பாக முதல்ல இந்த குற்றவாளி என்ற அறிவிப்புக்கு மற்றும் தண்டனையை நிறுத்தி வைப்ப ஏற்கனவே உயர்நீதிமன்ற தண்டனை நிறுத்தி வைத்த காரணத்தினால அந்த குற்றவாளி கன்விக்ஷன் என்ற அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும், சஸ்பெண்ட் பண்ண வைக்க வேண்டும் என்பதுதான் இவங்களது பிரதான கோரிக்கையாக இருக்கும். பிறகு அந்த தண்டனை நிறுத்தி வைப்பதற்கான கோரிக்கை இருக்கும். அப்படி கன்விக்ஷனை நிறுத்தி வைத்தால் மீண்டும் அவர் வந்து அமைச்சர் ஆவதற்கு எந்த தடையும் இல்லை. எனவே முதற்கட்டமாக அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்தை அணுகுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவு தற்போது கிறிஸ்துமஸ் விடுமுறை என்பதன் காரண காரணத்தினால அவசர கால வழக்குகளை மட்டும் ஒரு சிறப்பு அமர்வு மட்டும் விசாரிக்க இருக்கிறது. எனவே இது தொடர்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் முறையிட்டு உடனடியாக இன்றே ஒரு சிறப்பு அமர்வை கூட்டல சொல்லலாம். அதில்லை என்றால் வரி வழக்கம் போல அடுத்த வாரம் ஓரிரு நாட்கள்ல அந்த சிறப்பு அமர்வு என்பது நடை விடுமுறை கால சிறப்பு அமர்வில் இந்த வழக்கு என்பது தொடரப்படும். அந்த அப்போது வந்து இந்த வழக்கை ஒரு அவசர வழக்காக விசாரித்து உடனடியாக எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று தரப்புல என்ற அடிப்படையில இவர்கள் தரப்புல கோரிக்கை வைக்கப்படும். குறிப்பாக அந்த இரண்டுக்குமே, அதாவது அவர் குற்றவாளி என்ற அறிவிப்புக்கும் தடை விதிக்க வேண்டும், ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தண்டனை நிறுத்தி வந்ததுனால தொடர்ந்து தண்டனை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை பிரதான கோரிக்கையாக இருக்கும்.
நன்றி ரமேஷ்குமார், தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.